வந்து ஒரு ஒரு நாட்களில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஒரு குழந்தைய சொன்னாங்க ஒரு இரண்டாவது ஒரு பெண் குழந்தை அந்த குழந்தைக்கு வந்து அவங்க வந்து அந்த பேர் வச்சு பிரதிஷ்ட பண்றதற்காக கொண்டு வந்தாங்க பேசும்போது அவங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு சாட்சி சொன்னார்கள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் வந்து அவர்களுக்கு குழந்தையே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கெல்லாமோ அவர்கள் போனாங்க அப்போ அவங்க சின்ன வயசில் அவங்க ஸ்கூல் படிக்கும்போது அவங்க அந்த அந்த கொக்கோ அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாட்டு வாங்க பாருங்களேன் ஃபஸ்ட் முன்னாடி ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் வந்து அந்த அதுவும் கேர்ள்ஸ் தான் அதிகமாக அந்த விளையாட்டு விளையாடுவாங்க அப்போ அந்த விளையாட்டு விளையாடி போது சகா படிக்கிற ஒரு மாணவியினால் அந்த ஓடி அந்த புல் அவ மேலே வந்து விழுந்து அவருடைய வயிற்று பகுதியிலே நிறைய அடிபட்டு அப்புறம் டாக்டர்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த குழந்தையை உண்டாக்குகிற ஒரு ஒரு டியூப் ஒன்று இருக்குது அப்போ அந்த அந்த டியூப்பில் வந்து ஒரு பெரிய ஆகி அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சாமா வேற வழியே இல்லை பிள்ளையே இல்லைன்னா காப்பாற்ற முடியாது அதை எடுத்து தான் ஆகணும் ஒரு மெடிக்கல்ல அந்த மாதிரி ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க ஏழு ஆண்டுகள் அந்த பிள்ளைக்கு குழந்தை இல்லை அப்போது டாக்டர் இடத்துல போய் செக் பண்ணும்போது டாக்டர்கள் சொன்னாங்களாம்மா இந்த மாதிரி உனக்கு சின்ன வயசில் ஆப்ரேஷன் நடந்திருக்குமா உன் உயிரை காப்பாற்றுறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க பட் உனக்கு வந்து அது நடக்கிறதற்கு வாய்ப்பு இல்லை உன் மனதை தளர விடாத நீ வேறு ஏதாவது ஒன்று பண்ணு நீ சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க ஆனால் இந்த சிஸ்டர் வந்து இல்லை என் ஆண்டவர் பெரியவர் என் ஆண்டவரால செய்ய முடியும்னு சொல்லி அவருடைய கணவனார் வீட்டை விட்டு வேலைக்கு போகும்போது வேலைக்கு போன உடனே சாப்பிடாம போய் அரை அவருடைய ரூமை சாத்திட்டு காலையிலிருந்து சாய்ந்தரம் வரைக்கும் முழங்கால் படிக்கிட்டு அழுவார்களாமா வேதத்திலே குழந்தைகளை குறித்து ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வாக்கு தத்தத்தை சொல்லி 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 ஆண்டவரே முடியும் ஆண்டவர் உங்களால் முடியும் அந்த டியூப் இல்லாட்டி என்ன ஆண்டவர் எது இல்லாட்டி என்ன ஆண்டவர் அப்படியே கண்ணீர் விட்டு அழுது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் ஆண்டவர் நினைச்சார் முதல் ஒரு குழந்தைய கொடுத்தார் முதல் ஒரு குழந்தைய கொடுத்தது மட்டுமல்ல இரண்டாவதும் ஆண்டவர் ஒரு குழந்தைய கொடுத்தார் அப்போ அந்த குழந்தைக்கு அவங்க பேர் வைக்கும்போது மெராக்ளின் அப்படின்ற பேரை வச்சாங்க அப்போதான் இது அந்த பேரு அவங்கள்ட்ட கேட்டேன் வேற இந்த பேரை ஏதாவது சூஸ் பண்றதுக்கு ஏதாவது காரணமானு கேட்கும் போது தான் அவங்க இந்த மிகப்பெரிய சாட்சியை அவங்க சொன்னாங்க அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே நீங்கள் மனசில் ஆரணம் ஆயிரம் காரணங்களை சொல்லி வந்திருக்கலாம் உங்கள் முன்னோர்கள் வந்து ஆயிரம் காரணங்களை உங்களுக்கு சொல்லி இருக்கலாம் உங்களை பார்த்த மருத்துவர்கள் வந்து ஆயிரம் காரணங்களை உங்களுக்கு சொல்லி இருக்கலாம் உங்கள் சரீரம் வந்து ஆயிரம் காரணங்களை உங்களுக்கு சொல்லி இருக்கலாம் ஆனால் நான் நம்புறேன் ஆண்டவர் நினைச்சாருன்னா உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் தருவார் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அற்புதம் செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம் இத ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ஆணித்தரமா நம்பணும் நீங்க